இந்த வீடியோ பதிவில் வந்துட்டு 12 ராசிக்காரங்கள் எந்தெந்த மரங்களை நம்ம வளர்க்கும் பொழுது எப்படிப்பட்ட சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். ஸோ பொதுவாகவே வந்து இந்த மரம் வளர்த்தலை பற்றி எதனால் சிறப்பான ஒரு யோகம் தருது அப்படின்னா, அந்த காலத்தில் இருந்த முன்னோர்கள் ஆகட்டும், அவங்க வந்து மரத்தை வளர்த்து அதற்குண்டான ஒரு வழிபாட்டை செஞ்சு தான் வந்து அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு யோகம், ஒரு பலனாகட்டும், வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இது எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்கு. ஒரு கன்று வைக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் அதுலேருந்து ஒரு வளர்ச்சி தான் நமக்கு வந்து தரும். ஸோ அதனால தான் வந்துட்டு வாழை மரம் எப்படி வாழை வாழையாக தழைத்து வளருதோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் முன்னேற்றி கொண்டே போக வேண்டும், ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மரங்களை வளர்த்து அதன் மூலிமா நம்ம வந்து புண்ணியம் தேடிக்கிறதாகட்டும், அதன் வழியாக பலன் தேடிக்கிறதாகட்டும், இது எல்லாமே வந்து செஞ்சிட்ருக்கோம். இது வந்து ஒரு புதுசாக வந்த விஷயம் கிடையாது. முன்னோர்கள் வந்து வழி வழியாக வந்துட்டு அவங்களுக்கு உண்டான நட்சத்திரத்துக்குரிய மரங்களை வந்து நட்டு, ஸோ அந்த மரங்களை நட்டு அதன் வழியாக அவங்க பலன் பெற்ற வகையை பற்றி தான் இப்போ பார்க்க இருக்கிறோம். அடுத்த இரண்டாவது நட்சத்திரமாக வரக்கூடிய பரணி நட்சத்திரம். ஸோ யார் யாரெல்லாம் வந்து இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ, ஸோ கட்டாயம் வெள்ளிக்கிழமை அன்று நெல்லி மரக்கன்றை வந்து நீங்கள் நட்டு வைக்கணும். ஸோ இந்த நெல்லி மரக்கன்றில் இன்னொரு சிறப்பு அம்சமும் இருக்குது. இதில் தான் லக்ஷ்மி தாயாரே வாசம் செய்கிறாங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படணும், குறிப்பாக வந்து இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களா, பொருளாதாரம் டவுனாக இருக்கா, இல்லை வாழ்க்கையில் வந்து பண கஷ்டம் இருந்துகிட்டே இருக்குது, கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்களாகட்டும், தொழில் ரீதியாக எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லை, ஸோ இந்த அமைப்பில் இருக்கிறவங்களா இருக்கீங்கன்னா கட்டாயம் வந்து வெள்ளிக்கிழமை அன்று நெல்லி மரக்கன்றை வந்து நட்டு பாருங்கள். ஸோ அதை நட்டு வச்சுட்டா வேலை முடிஞ்சது அப்படி மட்டும் கிடையாது. கட்டாயம் வாரத்தில் 2 முறையாவது அந்த மரக்கன்று வந்து வளருதா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் தண்ணி வந்து விடணும். ஸோ அடுத்து மஞ்சள் நிற ஒரு துணி மாதிரி அந்த கன்றில் சுற்றி விடுங்க கீழே நட்டதும். ஸோ இந்த மாதிரி செய்கிறப்போ உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த மாங்கல்ய தோஷங்கள் ஆகட்டும், திருமண தடைகள், சுபகாரிய தடைகள், இது எல்லாமே வந்து நீங்கி பொருளாதாரத்துலேயும் சரி முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த பதிவில் வந்து ரொம்பவே ஒரு அருமையான தகவல் தான் பார்த்தோம். ஸோ 12 ராசிக்காரங்களுக்கும் சரி, எந்த மரக்கன்று நட்டால் நமக்கு எந்தெந்த ஒரு முறையான ஒரு பலன் கிடைக்கும், ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்கும், இது எல்லாமே வந்து ஒரு நிலையாக வந்து பார்த்துட்டோம். ஸோ அடுத்த ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.